Cosmo நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த் டிப்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாரும் ஆசைப்பட்டு இதுதான் விரும்புகிற ஒரு விஷயம்னு கேட்டிங்கனாக்கா ஸ்லிம்மிங், weight loss. அதாவது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னாக்கா அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு சொல்லுவாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க குண்டாகணும், குண்டாக இருக்கிறவங்க ஒல்லியாகணுங்கிறது தான் வந்து எல்லாரோடைய ஆசையும் இருக்கும். ரொம்ப குண்டாக இருக்கிறவங்க நான் ஸ்லிம் ஆகணும்னு போராடிட்டு இருப்பாங்க. ஒல்லியாக இருக்கிறவங்க சரியான ட்ரெஸ் போட முடியாது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா குண்டாகிறதுக்கான முயற்சியில் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து weight loss பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வெயிட் லாஸ்க்காக வந்து நிறைய போராட்டங்கள், அவங்களோட எக்ஸசைஸ், அவங்களோட ரொட்டீன் ஒர்க்லாம் விட்டுட்டு அதிலே கான்சியஸ் கொடுத்து அதிலேயே வந்து பார்த்திங்கனாக்கா இதா எப்படியாவது குறைச்சிடலாமான்னு ட்ரை பண்ணுவாங்க. எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் இருக்குது. அவங்க weight loss எதுக்காக, weight loss எதுக்காக ஆகணும், ஏன் அவங்க குண்டாக இருக்காங்க அப்படிங்கிறது சின்ன ஒரு டயக்னைஸ். தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொழுப்பு பாடியாக, அதாவது ஏர் பாடியாக இல்லைன்னா ஃபேட் பாடியான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும். இந்த ஏர் பாடி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக சில மெடிசனில் டக் டக் டக்குன்னு சீக்கிரம் குறைவாங்க. இந்த ஃபேட் பாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 7 லேயர்ஸ் ஸ்கின்னுக்குள்ளே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த உள்ளேருந்து தான் ரூட்லேருந்து தான் ஒர்க் பண்ணும். சில பேர் எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த பெஸ்ட் மெடிசன் எடுத்திருப்பாங்க. ஆனால் என்ன ஆகுனாக்கா அவங்க இந்த பொறுமை இல்லாமல் இருக்கும். எடுத்தோன்னே ஒரு வாரத்துலேயே வந்து வெயிட் குறைஞ்சிரும்னு நினைப்பாங்க. அது ரொம்ப ஒரு தப்பான விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு ரெண்டு இருக்கும். இந்த கெட்ட கொழுப்பை வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து உடம்புக்கு தேவையில்லாது. நல்ல கொழுப்பு உடம்புக்கு பார்த்திங்கன்னா பிரெயின் வரைக்கும் பார்த்திங்கனாக்கா ஒரு கொழுப்போடு இணைக்கப்பட்டு உண்டு, நிணைநீர் சுரப்பிகளோடு இருக்கும். இதை என்ன பண்ணுறாங்க எல்லோரும் அவசரத்தில் கெமிக்கலைஸ் ஃபுட் எடுத்துக்கிறாங்க. சீக்கிரமாக ஸ்லிம் பண்ணணுன்ட்டு கிட்ட எடுக்கும் பொழுது நல்ல கொழுப்பும் சேர்ந்து குறையும் பொழுது பார்த்திங்கனாக்கா பிரெயின் வந்து ட்ரைன் ஆகும். ஸோ படிப்படியாக நம்ம ஸ்டிமுலேஷன் கொடுத்தா மட்டும்தான் பர்மனெண்ட் ரிலீஃப் இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு சீக்கிரம் ஸ்லிம் பண்ணுறேன்ட்டு ஏதாவது கெமிக்கல் ஃபுட் எடுத்திங்கன்னா சரசரசன்னு குறையும். நீங்கள் கொஞ்சம் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் விட்டுருப்பீங்க. பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெயிட் இருந்தீங்களோ அது அப்படியே வந்து மல்டிப்புளாக கூட போகும். ஸோ இதை தான் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஒருத்தவங்க ஏர் பாடியா இல்லைனா ஃபேட் பாடியா? ஒன்றும் இல்லை, ஃபேட் பாடினா நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ஹார்ட்னஸ் இருக்கும். ஏர் பாடி அப்படின்னு சொன்னாக்கா நொல நொலன்னு இருக்கும். அதாவது ஊளை சதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஊளை சதையில் காற்று தான் அதிகமாக இருக்கும். கேஸ்ட்ரிக்னால ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஏர் ஃபேட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மேல் வயிறு கீழ் வயிறு ரெண்டு இருக்குது. அதாவது கீழ் வயிறு இருந்துச்சுன்னா அது தொப்பை, மேல் வயிறு இருந்துச்சுன்னா அது கேஸ்ட்ரிக்கான தொப்பை. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன். ஸோ இதை வந்து இதுக்காக போய் நீங்கள் வந்து நான் ஏர் பாடியா இல்லை வந்து ஃபேட் பாடியான்னு ரொம்ப பெரிய ரிசர்ச் பண்ண தேவையில்லை. ஸோ நம்ம கொடுக்கக்கூடிய ஜென்ரல் இந்த டிப்ஸ் எடுத்தாலே போதும். அது ஏர் பாடியாக இருந்தாலும் சரி, ஃபேட் பாடியாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே வந்து ஸ்டிமுலேட் பண்ணி அழகாக படிப்படியாக நல்லா கேட்டுக்கோங்க. ரூட் காசஸ்லேருந்து நம்ம வந்து உள் பக்கமாக தான் குறைய ஆரம்பிக்கும். ஃபேட்டு வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது ஃபஸ்ட்டு கரையாது, உள் பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே வரும். கடைசியில் பார்த்திங்கன்னா பட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த தொப்பை குறையிறது, ஃபேட் குறையிறதுலாம் அப்படி தான் குறையும். ஸோ நீங்கள் எந்த ஃபேட்டுக்காக ஃபேட் குறைக்கிறதுக்காக மெடிசன் எடுத்தாலும் கொஞ்சம் டைம் கொடுங்க. ஒரு விதை போட்டாலும் முளைக்கிறதுக்கு ஒரு டைம் இருக்குது. ஒரு மெடிசன் எடுத்திங்கன்னா 48 நாள் டைம் கொடுத்துருக்காங்க. Because அந்த மருந்து போய் உள்ளே வேலை செஞ்சு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையில்லாத கொழுப்பெல்லாம் அந்த செலக்ட் பண்ணி அதை கரைச்சி அதை மோஷனில் எடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிங்கன்னா வேர்வையில் போகக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கணும். ஸோ எடுத்தோடனே பார்த்திங்கன்னா எடுத்தோடனே 3 நாளில் பார்த்திங்கன்னா ஏதாவது weight loss சாப்பிட்டுட்டு போய் வெயிட் பார்க்குறது. ஸோ அது எப்படி குறையலன்னு இது நமக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு அடுத்தது போகிறது. சரி, திருப்பி வெயிட் பார்க்குறது. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 25 டேஸ் மினிமம், அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு 48 டேஸ் நீங்கள் பொறுமை கொடுத்து எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும், அது எக்ஸசைஸாக இருந்தாலும் சரி, இல்லை மெடிசன் எடுத்தாலும் சரி, முத்திரைகள் போட்டாலும் சரி, கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நமக்கு வந்து இதுக்கான ரிசல்ட் பக்காவாக இருக்கும், பர்மனெண்ட்டாகவும் இருக்கும். சரி, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ்க்கான ஒரு முக்கியமான முத்திரை பார்ப்போம். முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் முத்திரை ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் மெடிசன்லாம் சொல்கிறேன். ஸோ முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற வாதம் பித்தம் கபத்தில் கூட பார்த்திங்கன்னா இந்த நான் சொன்னேன் இல்லையா, ஏர் பாடி ஃபேட் பாடி, இல்லைனா ஏதாவது பார்த்திங்கன்னா தைராய்டுனால வரக்கூடிய ஃபேட்டை கூட வரலாம். இந்த தைராய்டு நிறையா இருக்குது பார்த்திங்கன்னா அதான் உடம்பு ஊதிடுச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த முத்திரை வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு தைராய்டையும் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். தைராய்டு இல்லைனாலும் நோ ப்ராப்ளம், உடலோட உறுப்புகளை பேலன்ஸ் பண்ணும். அதேமாதிரி ஏர் பாடியாக இருந்தாலும் சரி, ஃபேட் பாடியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அழகான ஒரு ஸ்லிமான உடம்பை இது கொடுக்கும். அதாவது வாதம் பித்தம் கபத்தை முடிக்கக்கூடியது ரொம்ப சிம்பிள். நம்மளுடைய ஆள்காட்டி விரல் பார்த்திங்களா, ரெண்டையும் இப்படி வச்சுருக்கணும் டோட்டலாக, அவ்வளோதான் சிம்பிள். ஸோ இது ஆள்காட்டி விரல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆள்காட்டி அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுனால சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவலி இது வந்து உடல் காட்டின்னே சொல்லலாம். அதாவது நாள் காட்டி எப்படி கேலண்டர் இருக்குதோ நம்மளுடைய உடல் கேலண்டரை செய்யக்கூடிய விஷயம் இந்த ஆள்காட்டி விரல். ஸோ கையை ரெண்டு பேரும் வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு ப்ரெஷர் கொடுங்க போதும். இந்த ப்ரெஷர் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வாதம் பித்தம் கபத்தை ஈஸியாக பேலன்ஸ் பண்ணிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஹீட் பாடி, ஹீட்டை ஒரு பாடிக்கு வந்து ஜெனரேட் பண்ணி கொடுக்கும். எல்லா weight loss ப்ராடக்ட்டுக்கும் ஒரு குணம் உண்டு, அது வந்து ஹீட், உடம்புல உள்ள கொழுப்பை கரைக்கணும். ஸோ இது ஒரு ஹீட்டை ரெடி பண்ணி கொடுக்கும். ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் பார்த்திங்கனாக்கா இது குவாண்டம் சைஸில் நிற்கும். அதாவது இப்படி வச்சிடக்கூடாது, நல்லா கேட்டுக்கோங்க. உங்களுடைய கையை நார்மலாக இப்படி வச்சுக்கிறீங்க இல்லையா, அதாவது இந்த பொசிஷன்லேருந்து நம்ம இப்படி வைக்கிறோம், சிம்பிள். ஸோ இதை ஒரு ப்ரெஷர் அப்படியே வச்சுட்டு இருக்கோங்க, இப்படி சேர்த்து வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆக இப்படி வச்சுட்டு இந்த ப்ரெஷர் கொடுத்தாலே போதுமான விஷயம். உடம்புல வந்து பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட்டு, அதாவது நீர் நெருப்பு, ப்ளஸ் மைனஸ் அப்படி ரெண்டு மாறி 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 இருக்கும் டோட்டலாக. ஸோ இந்த இங்கன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பாதி இருக்கு இல்லையா, உடம்பு ரெண்டாக பிரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த ஃபயர் வாட்டர் ரெண்டுமே சேர்க்கக்கூடிய விஷயங்கள் தான் இது. இதில் தான் நம்ம வந்து ஒரு பெரிய சூட்சமே இருக்குது. ஸோ பாருங்கள், லைட்டாக ரொம்ப பிடிச்சி அமுக்க தேவையில்லை, லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்தாலே போதுமான விஷயந்தான். ஸோ இது வந்து ஒரு 1 மினிட் காலையில் வெறும் வயிற்றில் பண்ணணும், அதுமாதிரி ஈவினிங் டைமில் பண்ணலாம். இப்படி பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய உடலில் ஒரு மாற்றம் இருக்கும். காதில் பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் ஜெனரேட்டிக் ஆகிறத ஃபீல் பண்ணலாம். ஸோ அதேமாதிரி 9 ஓட்டை இருக்குது உடம்புல, அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஹீட் ஜெனரேட் ஆகி அதில் வந்து பார்த்திங்கன்னா உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிடும். இது பேட் கொலஸ்ட்ரால் மட்டும். இந்த முத்திரை மிகவும் முக்கியமானது. அழகாக கையை அப்படி வச்சுக்கோங்க, ஜஸ்ட் ஒரு ப்ரெஷர், அவ்வளோதான். ஸோ இது வந்து அழகாக உடம்புல வந்து ஒரு பெரிய ஹீட்டை வந்து ஜெனரேட் பண்ணும். ஸோ இது ஒன்று முக்கியமானது. இப்போ மருத்துவ முறையாக, அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மருத்துவ முறையை பார்த்திங்கனாக்கா கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலையை வந்து பார்த்திங்கனாக்கா எல்லோரும் சொல்லுவாங்க கொள்ளு இளைச்சவனுக்கு கொள்ளு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இளைக்கணுன்னாக்கா கொள்ளு அப்படிம்பாங்க. கொள்ளை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 1/4 கிலோ கொள்ளு, அதேமாதிரி 1/4 கிலோ வந்து கருவேப்பிலை, ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலையில் எழுந்திரிச்ச உடனே மாரி சொல்லுவாங்க, நான் வந்து அப்போயே வந்து கொள்ளெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் ஒர்க் அவுட் ஆனால். அது காம்பினேஷன் ஒன்று இருக்குது. கருவேப்பிலைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதனால தான் நம்ம சாப்பாடில் நிறைய கருவேப்பிலை போடுவாங்க. அது விட்டமின் டி நிறையா கொடுக்கும், நிறைய விட்டமின்ஸ் கருவேப்பிலையில் இருக்குது. ஆனால் அதோட பெரிய ஒரு குணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை என்ன பண்ணுங்க, பறித்து காய வைக்கணும். எப்படி நிழலாக காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வச்சா அதோடைய கண்டென்ட்லாம் போயிடும். நிழலாக காய வச்சிங்கன்னா நல்லா காஞ்சிடும் இல்லையா, அதை போட வச்சுக்கோங்க. அது ஒரு 1/4 கிலோ. கொள்ளை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதாவது ரொம்ப கருகிற மாதிரி இல்லாமல் பொன் உருளாக வறுத்து வச்சுக்கிட்டு ரெண்டையுமே என்ன பண்ணுறீங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, பவுடர் பண்ணி. இதை வந்து காலையில் நீங்கள் வந்து ஒரு கஷாயம் மாதிரி வச்சு குடிச்சிங்கனாலே போதும். குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் இந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்க்க ஒரு நல்ல ஒரு சூப் மாதிரி ஆகிடும். ஸோ கொள்ளு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம். கருவேப்பிலை ப்ளஸ் நீங்கள் தேவைப்பட்டால் இந்து உப்பு கொஞ்சோண்டு உங்களுக்கு தேவைப்படுற உங்களுக்கு ஃப்ளேவர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சுகராக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்கனாக்கா, சுகர் இல்லைனாக்கா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஸோ சால்ட்டும் சேர்த்துக்கலாம், சுகரும் சேர்த்துக்கலாம். குடிக்கிறதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இதை நம்ம காலையில் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா வித்தின் 1 வீக்கில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ரிசல்ட்டை பார்க்கலாம். அது ஏர் பாடியாக இருந்தாலும் சரி, ஃபேட் பாடியாக இருந்தாலும் சரி. ஸோ ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஏர் இருந்துச்சுன்னா கேஸ்ட்ரிக்கை வந்து அவ்வளோ அழகாக மூவ் பண்ணி கொடுத்துரும் உடம்புல இருந்து. ஃபேட்டாக இருந்துச்சுன்னா குறைச்சிடும். ரெண்டுமே சூப்பர் காம்பினேஷன். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஃபுட்டுக்கு முன்னாடி ஒரு இந்த கஷாயம் மாதிரி இந்த மீன்ஸ் இந்த சூப் மாதிரி வச்சு குடிச்சிடுறீங்க. காலைல ஏந்திரிச்ச உடனே இன்னும் நல்லா பெட்டர் ரிசல்ட் வேணும், எனக்கு ரொம்ப ஃபேட்டியாக இருக்கேன், நான் வந்து ஒரு 70 கிலோஸ் இருக்கேன், 80 கிலோஸ் இருக்கேன், 100 கிலோஸ் இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மல்டிப்புளாக கொஞ்சம் ஒர்க் பண்ணணும், சப்போர்ட்டிவ்ஸ். அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம காஃபி வித் லெமன் அப்படின்னு சொல்லுவாங்க. காலைல ஏந்திரிச்ச உடனே காஃபி பவுடர், சிக்கரி இல்லாத காஃபி பவுடர் என்ன பண்ணுறீங்க, ஒரு டீஸ்பூன் ஆர் 2 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க உங்களுடைய பாடி வெயிட்டை பொறுத்து. ஸோ அதிகபட்சமாக 3 டீஸ்பூன்ஸ் தேவையில்லை, 2 டீஸ்பூன்ஸ் ஹையஸ்ட், உங்களுடைய எவ்வளோ நீங்கள் ஹைட்டாக வெயிட்டாக இருந்தாலும் சரி. ஸோ இந்த காஃபி பவுடரை வந்து சிக்கரி கலக்காமல், நீங்கள் வந்து போய்ட்டு சிக்கரி கலக்கலன்னு சொல்லி வாங்கி வச்சுக்கிட்டு போட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபியாக மாறிடும். இந்த பிளாக் காஃபி நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும் போது என்ன பண்ணுறீங்க, லெமன் அதில் பிடிச்சி கொடுத்துருங்க. அதாவது லெமன் புழிஞ்சு நீங்கள் கொதிக்க வைக்கக்கூடாது, ஹாட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அப்போது நீங்கள் ஒரு ஆஃப் மூடி வந்து, அதாவது ஒரு லெமனை பாதியாக கட் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. ஒரு லெமன் மூடியை மட்டும் எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு நீங்கள் காலையில் எம்டி ஸ்டமக் எடுத்து பாருங்கள். இது இன்னும் அதிக கேஸ்ட்ரிக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுத்தமாக உடம்புலேருந்து எல்லா செல்ஸ்லேயும் போய் உட்காந்துருக்கும். இது வந்து மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கும், அதேமாரி வெயிட்டை உருவாக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொடுத்துரும். ஸோ இதை எடுத்துகிட்டு அடுத்த ஒரு 1 ஹவர் கழித்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கருவேப்பிலை, இந்த கொள்ளு, இந்த ரெண்டையுமே அந்த மாதிரி ஒரு மிக்ஸ் மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பத்தியம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கக்கூடிய டயட்டுங்கிறது உங்கள் பர்சனல் விஷயம். ஸோ இதை எடுத்தாலே போதுமான விஷயம்.
படிப்படியாக நீங்கள் வந்து உங்களுடைய வெயிட்டை குறைக்கிறத பார்க்கலாம், ஸ்லிம் ஆகிறத பார்க்கலாம். ஊளை சதை, தொங்குற சதை, இது மாதிரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா டபுள் சின் இருக்கும் சில பேருக்கெலாம், அதெல்லாம் ஈஸியாக குறைஞ்சி ஒரு சிங்கிளுக்கு வரும். ஸோ இதெல்லாம் மல்டிப்புளாக இருக்கும். அதேமாதிரி ஹார்ட்டில் இருக்கக்கூடிய பிளாக்கை உடைக்கும். அதேமாதிரி நல்ல ஒரு ஹெல்த்தை கொடுக்கும். எங்கெங்கெல்லாம் தேவையில்லாத கெட்ட கொழுப்பு இருக்கோ கண்டிப்பாக ஃபேட்டி லிவரை இதில் சுத்தமாக குறைச்சிடலாம். ஃபேட்டி லிவர் தான் ஃபேட்டில், அதாவது லிவரில் ஃபேட்டு சேர்ந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உடம்புலையும் சேர்ந்துடும். இந்த லிவரோடைய பெரிய ஃபங்க்ஷன் என்னென்னு தெரியுங்களா? நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்கிறது. அந்த காலத்தில் நான்வெஜ்ஜில் பார்த்திங்கன்னா எல்லோரும் பெரிய ஒரு ஆடை எடுத்து அவ்வளோ சாப்பிடுவாங்க. ஒரு ஆடை வெட்டி ஒரு குடும்பமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாப்பிடுவாங்க. யாருக்காவது ஹார்ட் பிளாக் இருந்திருக்கா? அப்போயும் ஸ்லிம் இருப்பாங்க. அன்றைக்கி ஒர்க் அவுட் இருந்துச்சு, உழைப்பு இருந்துச்சு. இன்றைக்கி அப்படிலாம் இல்லை. எல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம சிம்பிள் கையிலே எல்லாத்தையும் முடிச்சுக்கிறோம். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இந்த லிவருக்கு சரியான வேலைகள் கொடுக்கலன்னா அது என்னக்கோ அங்கே வந்து அதில் வந்து கொழுப்படைய ஆரம்பிச்சிச்சுன்னா நல்ல கொழுப்பையும் கெட்ட கொழுப்பையும் பிரிக்கிறதை அது ஸ்டாப் பண்ணிடும். எல்லாமே ஒன்றா சேர்ந்து போகும்போது தான் ஹார்ட்டில் பிளாக் ஆகுது, ஸோ பிரெயினில் பிளாக் ஆகுது, ஸ்ட்ரோக் வருது. இவ்வளோ விஷயமும் இந்த ஃபேட்னால் வரும். ஸோ ஃபேட்டி லிவரையும் சரி பண்ணிவிடும். ஃபேட்டி லிவர் சரி பச்சுன்னா கண் பார்வை, இந்த புரை இந்த இருக்குது பார்த்திங்கன்னா அதெல்லாம் சரி. ஃபேட்டில் வந்து என்றைக்குமே பார்த்திங்கன்னா ஃபேட்டி லிவர் இருக்கக்கூடாது. அது அதையும் சரி பண்ணி உடல் ஆர்கனையும் சரி பண்ணி உங்களை ஸ்லிம்மாக அழகாக வச்சக்கூடிய ஒரு டிப்ஸ் தான் இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த பக்க விளைவும் கிடையாது. யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டைம் கொடுங்க. அதுக்கும் ஒரு உள்ளே போய் வேலை செய்கிறதுக்கான டைம் கொடுத்தா மட்டும்தான் இது நல்ல ரிசல்ட் பார்க்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்டுட்டு அடுத்தது இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க, இன்னொருத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தோம்னா அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த தீர்வு காண முடியாது. அதனால தான் ஒரு விஷயத்தை 48 நாள் கொடுங்க. அது உங்களுக்கு செட் ஆகலைன்னா மட்டும்தான் அடுத்ததுக்கு நீங்கள் போகணும். ஸோ இதை வந்து கை கண்ட அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செய்து அவங்க எப்பொழுதுமே ஸ்ட்ராங், அது எனர்ஜி ப்ளஸ் ஸ்லிமான உடம்பு, இதை மூணுலேயுமே நான் சொல்கிற இந்த டிப்ஸில் கிடைக்கும். இதை செய்து பாருங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.